இல்லை கேட்குறேன், அழகாக பிறந்தது என் குத்தமா? ஆ, ஏதோ பிறந்துட்டேன், ஆண்டவனாக பார்த்த படைப்பில் நான் ஒரு அழகான ஒரு அரவிந்த் சாமி, கருப்பு அரவிந்த் சாமியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ அந்த மீசை எடுத்தது அலைகள் ஓய்வதில்லை கார்த்திக் மாதிரி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் புகழ்றீங்க, தில்லுமுள்ளு ரஜினி மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி நிறைய நேற்று ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டதை பார்த்து புகழ்ந்தீங்க. இதில் என்ன குற்றம் இருக்குது? சுமி கூட சேர்ந்து ஒரு ரெண்டே ரெண்டு ரீல்ஸு ஷார்ட்ஸ் தான் போட்டேன். இதில் என்ன இருக்குது? இதுக்கு போய் சண்டை போட்டு நைட்டு என்னை அல்லையில் குத்தி தேவையில்லாமல் நான் அடி வாங்கி மிதி வாங்கி இந்த வாழ்க்கை எனக்கு தேவையா? ஒன்று என்னை அங்கே வாழ விடணும், இல்லையா இங்கே வாழ விடணும். ரெண்டு பக்கமும் வந்துக்கிட்டு என்னை போட்டுக்கிட்டு அங்கே போனால் அது நைட்டு பூரா உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு லைவ் போட்டிருக்கான். என்கிட்ட காலையிலே ஃபோனை போட்டு, அண்ணே என்னண்ணே உங்கள் வீட்டுக்கே போயிருங்கண்ணே, இவகிட்ட எதுக்குண்ணே வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்கண்ணே அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சுமி கூட போங்க போங்க போங்கங்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லாமல் கிடையாது, எனக்கு அந்த இடம் பிடிக்கல. சுடுகாடு இது போக முன்னால் வந்து வீட்டுக்கு முன்னால் மொதல் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஒரு வெல்டிங் பட்டறையை போட்டிருக்காங்க. போட்டு எப்போ பார்த்தாலும் கர்றன்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த எப்படி இந்த செட்டப் கிழவி எப்போ பார்த்தாலும் ப்ரோ கர்றங்கிறா, அதே மாதிரி அங்கே டர்ருன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல. இந்த இங்கேயும் தான் இந்த ஓட்டி ஓட்டி விட்டுருக்கான் என்னத்தையோ வா வாங்கன்னு. நான் கூட ஏதோ யமகா பைக் ஓடுதாக்குன்னு பார்த்தா இங்கே எவனோ ஒருத்தன் போட்டு எதையோ அறுத்துக்கிட்டு இருக்கான். சரி, நான் என்ன சொல்கிறேன், நேற்று என்ன பண்ணுனேன், என் மேலே என்ன தப்பு இருக்குது? நீ தான் சொன்ன காலையில் எனக்கு மீசை எடுத்தது பிடிக்கல, உன் மூஞ்சியை பார்க்கவே பிடிக்கல, உன் முகரையை பார்க்க பிடிக்கல, இனிமே நீ என்கிட்ட வராத, நீ உன் வீட்லேயே போய் இரு, ஒரு வாரம் கழிச்சு வா, மீசையெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் வான்னு சொன்னதே இந்த சூர்யா தான். நானும் சரின்னு சொல்லிட்டு காலையில் கோவிச்சுக்கிட்டு சண்டையை போட்டுட்டு போனேன். போனால் அங்கே சும்மா இருக்க முடியுமா? நாலஞ்சு வீடியோக்களை எடுத்தேன். அதை பார்த்துட்டு இவன் முதல்ல மீசை இல்லாமல் என்னை நேரில் பார்க்குறதுக்கு இவளுக்கு அழகா இல்லை. அதுக்கப்புறம் மீசை இல்லாமல் நான் வீடியோக்கள் போட்ட உடனே அதை பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட்ஸ்லாம் அண்ணே அருமை, அண்ணே சூப்பரு, அண்ணே ரஜினி மாதிரி இருக்கீங்க, அண்ணே கமல் மாதிரி இருக்கீங்க, அரவிந்த் சாமி மாதிரி இருக்கீங்க, ஷாருக்கான் மாதிரி இருக்கீங்க, குறிப்பாக ஷாருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே இவ பார்த்தா, ஆகா இது நல்லா இல்லையே, இவனை நேரில் பார்க்க ஒரு மாதிரி இருந்தேன், வீடியோவில் சூப்பராக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இவ வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பா போல். அதுக்கேற்ற மாதிரி சாயங்காலம் ஆறு மணி லைவில் வேற நான் வந்து இனிமே வந்து சூர்யா வீட்டுக்கே போகமாட்டேன், நான் என் சுமி வீட்லேயே இருந்துக்கிறேன், நான் இனிமேல் வரமாட்டேன், இவளுக்கு அழகு தான் முக்கியம், பணம் தான் குறிக்கோள், மனுஷனுடைய மனசை புரிஞ்சுக்கிறல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், என் முகம் அழகு இல்லைன்னா என் உள்ள அழகு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து கமாண்டு போட்டீங்க. அண்ணே நீங்கள் அழகாக தானே இருக்கீங்க, அவள் உங்களை மதிக்க தெரியாதவனே அவளை விட்டுருங்கனேன்னு சொல்லி நீங்கள் நிறையா பேர் சொன்னீங்க. நானும் அதே மாதிரி லைவ் பேசி முடிக்கிறேன். எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, குரான் மேலே சத்தியமாக, எல்லார் மேலே சத்தியமாகவும் சொல்கிறேன், இவன் நேற்று அங்கே வந்துட்டான். நான் லைவ் முடிக்கிறதுக்கு முன்னால் ஆறு ஆறரை மணிக்கோ ஆறே முக்காலுக்கோ வந்திருக்கா. வந்து உக்காந்து லைவ் முடித்து கட் பண்ணதுக்கப்புறம் கதவை திறந்துக்கிட்டு உள்ளே வர்றான். உள்ளே வந்து இப்போ நீ எங்கே போக போகிற, சுமி வீட்டுக்கு போறியா இங்கே வர்றியா அப்படின்டா. நான் சொன்னேன், நீ தான் வேணான்ட்டீலப்பா, ஒரே வார்த்தையில் நான் எனக்கு மீசையெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி நீ தானே சொன்ன. இப்போதைக்கு என்ன நம்மளுக்குள்ள எந்த ஒரு அவசர கூட்டமும் கிடையாது, ஆலோசனை கூட்டமும் கிடையாது, கலந்துரையாடலும் கிடையாது. நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லி நீ தானே சொன்ன. அப்போ இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டா நான் எப்படி வருவேன் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள அங்கனக்குள்ளேயே ஆர்கியூமெண்ட்டு. இதை விட என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, நான் இந்த தாடியவும் மீசையும், அதாவது மீசையை எடுத்தது சுமி வந்து சொன்னதுனால தானா. அவங்க ஒரு ஆடியோவில் சொன்னாங்களாம், எனக்கு வந்து தாடி மீசை இருந்தால் பிடிக்காது, அது ரெண்டையுமே எடுத்துட்டு சேவிங் பண்ணிவிட்டு சுத்தமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சுமி சொன்னாங்களாம். சுமி சொன்னது எனக்காக சொல்லலை, சுமி என்கிட்ட சொல்கிறதா இருந்தால் தான் நேரடியாக சொல்லுமே. யாருக்கோ போய்கிட்டு யாரையோ சொன்னதை அதுக்காக நான் வந்து யாரோ ஒருத்தன் வந்து தாடி மீசை எடுத்தால் அழகாக இருக்கும்னு சொல்லி சுமி சொல்கிறாளே, அப்போ நம்ம எடுத்துகிட்டு போனால் சுமிக்கு நம்மளை பிடிக்குமோ, நம்மளை வந்து பிடிச்சிருமோ, பழைய மாதிரி சுமி நம்ம கூட சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு நானாக தாடியவும் இதையும் சிரைச்சிக்கிட்டு நான் போனேனா. இது எந்த ஊரில் எந்த கதை? எவ்வளோ ஒருத்தி எதிர்த்த வீட்டுக்காரி புள்ள பத்ததுக்கு இங்கே இருக்கிறவ இடிச்சுக்கிட்டு செத்தாளாம். அந்த கதையை இவ சொல்கிற கதை. உன் பொண்டாட்டிக்கு பிடிக்குதுங்கிறதுக்காகத்தான் நீ சேவிங் பண்ணிட்டு நீ வந்து போயிருக்க, அவளை இம்ப்ரெஸ் பண்ணுற அப்படின்டா. இம்ப்ரெஸ் பண்ணுற இடத்துல நான் கிடையாது. ஏற்கனவே பல தடவை இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ் எல்லாம் பண்ணி பண்ணி தான் இன்றைக்கி அது ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு இம்ப்ரெஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது. நான் யதார்த்தமாக நேற்று பந்தயத்தில் முந்தா நாள் தோத்துட்டேன், அதுக்காக நான் மீசி எடுத்தேன். இது வந்து யதார்த்தமாக நடந்தது. இதை வச்சுக்கிட்டு ஒரு சண்டை. சரி சண்டை ஓட்ட, அப்போ விலகிப்போ, நான் மீசை முளைக்கிற வரைக்கும் நான் போய் அங்கே இருந்துக்கிறேன். நான் அதுக்கும் விடலை. காரணம் அப்படியே போயிடுவேன். ஒரே நாள்லேயே இவ்வளவு சி ரீல்ஸு, இவ்வளவு ஷார்ட்ஸு, இந்த அம்மா இவர் அவளுக்கு பூங்கொத்து கொடுக்குறதும் அந்த அம்மா பூங்கொத்தை வாங்குறதும், மலரே மௌனமா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுறதும் ரொம்ப ஓவராக போறீங்கடா அப்படின்னு சொல்லி நேற்று சண்டை நைட்டு வந்ததுக்கு காரணமே அதுதான். அதுக்கு பத்தாவதுக்கு நீங்கள் வேறு லைவில் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் அவர் பூங்கொத்து கொடுக்குறாரு, அந்த அம்மா வாங்குது, இவங்க ரீல்ஸை பார்த்துட்டு கீழே கமெண்ட்ஸ் இருக்கு பூரா இவர் லைக் போட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னோடனே இவ பொங்கி எழுந்துட்டான். பொங்கி எழுந்தால் புஷ்பலதா கரெக்டாக கே கேரக்டர் மாதிரி பொங்கிட்டான். கடைசியில் பார்த்தா நைட்டு அடி வாங்கினவே நான் தான். நான் ஒன்று சொல்லவா, நான் இப்படி அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு இங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. லைவு முடிகிறதுக்குள்ளேயே என்னை வந்து லைவையே கட் பண்ணாமல் கேனா கூணான்ட்டான். லைவு கட் ஆகிறதுக்குள்ளே அதையே எடுத்து போட்டு என்னை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும்னு நைட்டு உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு முடியலை. நேற்று நேற்று இருமல் சளி எல்லாம் இருந்துச்சு. அதோட மாத்திரையை போட்டுட்டு மருந்து டானிக்கை குடிச்சிட்டு படுத்தேன். நான் லைவ் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் நீ தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனான். எனக்கு தூக்கம் அசத்துச்சு. தேவையில்லாமல் என் மேலே வீண் பழிகள் வேற விழுந்துச்சு. அவளை பிளாக் பண்ணுறாரு, இவளை பிளாக் பண்ணுறாரு, என் தங்கச்சிகளை பிளாக் பண்ணுறாரு, இதெல்லாம் வந்து இவர்கிட்ட ஸ்பேனர் இருக்கிறதுனால தான் சொல்லி ஒரு சண்டை வந்துச்சு. எனக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் பாஸ் பாட்டுக்கு பேசாமல் போய் படுத்துட்டேன். படுத்தவனை தூங்குனவனை எழுப்பி விட்டு என்னை வேணும்னே அடித்து துன்புறுத்தி நான் படுக்கும்போது பன்னெண்டரை மணி. இதே இந்த நாரவாய் சூர்யா, நாத்தம் முடிச்ச சூர்யா, கட்டப்பை கருப்பி என்ன சொன்னா தெரியுமா? உங்ககிட்ட சொல்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னால் நான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்தேன்ல, வந்த உடனே எனக்கு கை கால் வலிக்குதுப்பா, கால்லாம் வீங்கி போச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, சிக்கா நீ எந்த வேலையுமே பார்க்க வேணாம், பேசாமல் தூங்கி தூங்கி ரெஸ்ட் எடு, உனக்கு நான் சமைச்சு சமைச்சு போடுறேன், நீ அமைதியாக இருன்னு சொல்லிட்டு ஒரு நாளுங்க மூ போட்டு வாதக்கோடாரி தைலம் போட்டு ஆரஸ்பதி தைலம் போட்டு காலை அமுக்கிறதும் கையை அமுக்கிறதும், நான் வர்றதுக்குள்ளேயே தக்காளி சட்னி வச்சு அதை பருப்பு சாம்பார் வச்சு ஊட்டி விடாத குறையா அன்னைக்கு ஒரு நாள் என்னை கவனிச்சான். அதோட சரி, நேற்று நான் ஜோராக்க மாட்டேன், நீ போகிறதா இருந்தால் போ, அங்கே போய் தின்னு, உன் இவ வீட்டில் போய் சாப்பிடு, உன் பொண்டாட்டி வீட்டில் போய் சாப்பிடு, உன் பொண்டாட்டி உனக்கு புளியை கரைச்சி வச்சிருப்பா போ அப்படின்டா. சரின்னு சொல்லி போனேன். என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே என்ன முந்தா நாள் சாப்பிட்டேன்னா அதே தான், அதே நெஞ்செலும்பு சூப்பு, ஆட்டுக்கால், ஈரல் எல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தேன். நல்லா சமைச்சு சோறு வடித்து எனக்காக சமைச்சு போட்டாங்க. நான் சாப்பிட்டேன், சந்தோஷமாக தான் இருந்தேன், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நைட்டு இவ சொல்கிறா வந்தவுடனே, நல்லா பொண்டாட்டி வீட்டில் போய் அவள் சோறு வடித்து கொடுத்தாலா நீ சாப்பிட்டியா? நான் இங்கே ஒருத்தி சாப்பிடாம கிடக்குறேனே, அதை பற்றி உனக்கு அக்கறை இல்லையா? நான் பழைய சோறையும் அப்பளத்தையும் வந்து வச்சுக்கிட்டு நான் தின்னேன்னா உன்னை யார் திங்க சொன்னா? உனக்கு தான் எல்லா நம்பரும் இருக்குது, ஃபோன் பண்ணால் உனக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறதுக்கே ஆள் இருக்குது. நான் பாண்டிச்சேரிக்கு போய் பதினஞ்சு நாள் கிடந்தேன், நீ குடிக்காமல் இருந்தியா? நானாக வாங்கி கொடுத்தேன். அப்போ உனக்கு குடிக்க வாங்கி கொடுக்க ஆள் இருக்குது, நாட்டுக்கோழிக்கு ஃபோன் பண்ணால் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது, ஏன் சமைச்சு சாப்பிட வேண்டியது உன்னை யார் வேணான்னு சொன்னா? நான் அங்கே போய் சாப்பிட்டாலும் சாப்பிட விட்றதில்ல, இவளும் இங்கே செய்கிறதில்ல. ஒரு நாள் தாங்க செஞ்சு கொடுத்தா. நேற்று நைட்டு ஒன்றுமே இல்லை. கடவுளறிய சொல்கிறேன், நான் நேராக போய் மாவு ஆச்சி மாவுன்னு சொல்லி இங்கே ஒரு கடையில் இருக்கு விற்கிது, நாற்பது ரூபாய்க்கு மாவு பாக்கெட்டை வாங்கிட்டு ஃபோன் அடிக்கிறேன். எப்பா மாவு வாங்கிட்டேப்பா, நீ ஏதாவது வைப்பா அப்படின்டா. யார் தக்காளி சட்னி வைக்கிறது, யார் சட்னி அரைக்கிறது, யார் சாம்பார் வைக்கிறது அப்படின்னோடனே வாங்கின மாவு போட்டுனதை அப்படியே கடைக்காரர்கிட்டே கொடுத்துட்டு வேணாம்னே மாவு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்தவொடனே பிடிச்சி நாலு ஏறு ஏறினேன். ஏண்டி ஒரே ஒரு நாளைக்கு மாத்திரம் வேகமாக உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு நான் அதை பண்ணி தர்றேன், உங்களுக்கு நான் இதை பண்ணி தர்றேன், உங்களை நோகாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னவன் நீ தானே. இன்றைக்கி வந்துக்கிட்டு ஒரே நாள் தான் அந்த பழக்கம். ஏன் எதுக்கு நீ எதுக்கு இந்த வீண் பில்டப் போடணும்? எனக்கு அப்படியே உத்தமி மாதிரியும் பத்தினி மாதிரியும் எனக்காகவே வாழ்கிற மாதிரி நீ எதுக்கு நடிக்கணும் நான் கேட்குறேன். சரி நான் சொல்கிறேன், என் வருமானத்துக்காக வேணும்னா சொல்லு, உனக்கு வருமானத்தை நான் கொடுத்துட்றேன். என்னைய தயவு செய்து என் வீட்டோட வாழ விடு. இதே காலமிக்கி விடுறதும் கையமைக்கி விடுறதும் என் பொண்டாட்டி தங்கமாக என்னைய தாம்பாள தட்டில் வச்சு தாங்கி தாங்கி வேலை வைப்பான். ஆ நானும் அவங்கள தாங்கி தாங்கி பார்க்குறதுக்கு என் பேரன் பிள்ளைகளோடு இருக்கிறதுக்கு ரெடி. ஆனால் எல்லாத்துக்குமே ஊடால இடைஞ்சலாக நிற்கிறது இந்த கட்டப்பை ஒரே ஒருத்தி தான். வாழ்க்கையில் சொல்கிறேன், தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். ஏன் நாங்கள் இருபது இருபத்தஞ்சி வருஷம் குடும்பம் நடத்தி தானே மூணு புள்ள பெற்றோம். அதே மாதிரி வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு போகிறேன். நீ என்கிட்ட எதுக்கு வந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பாலா வந்துருவார், நான் திருப்பூருக்கு போவா அப்படின்னு சொல்லி பூச்சாண்டி எதுக்கு காட்டுற? யாருக்கிட்ட பூச்சாண்டி வேலை காட்டுற? போகிறதா இருந்தால் போ, வாழ்கிறதா இருந்தால் வாழு. அதை விட்டுவிட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு நீ அங்கே போனால் நான் இங்கே போவேன், நீ இவ கூட இனிமேல் ஷார்ட்ஸு போட்டால் நான் அவ கூட போட, ஏய் போடுவேண்டி, ஷார்ட்ஸு போடுவேன், ரீல்ஸு போடுவேன், எல்லாம் போடுவேன், எல்லாத்தையும் போடுவேன். புரிஞ்சவன் பிஸ்தா, உனக்கு என்ன வந்துச்சு? சரியா? உன் கூடயும் தான் அஞ்சு வருஷமாக நான் குடும்பம் நடத்தியிருக்கேன், எல்லா கூட்டமும் நடத்தியிருக்கேன், போதும். உன் கூட நடத்தின கூட்டத்தை விட நான் அங்கே நடத்தின கூட்டம் திருப்தியாக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. இன்றைக்கி நீ வந்துக்கிட்டு தேவையில்லாமல் என்னை சீன்ற வேலையை நீ விட்டுரு தயவு செய்து. உனக்கு நான் பாடமாக படிச்சுட்டேன், வேணுமா வருமானத்தை கொடுத்துட்றேன், உனக்கு உண்டான பங்கை கொடுத்துட்றேன், நீ என் வாழ்க்கையில் தலையிடாதன்ட்டே கேட்க மாட்டேங்கிற. இப்பயுமே அவங்க இல்லை, அவள் வெளியில் போயிட்டா, அதனால தான் இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா மேலே சத்தியமாக அந்த உள்ளுக்குள்ளே கூட போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவள் இருந்தானா நேரம் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு நொய்யி நொய்யி நொய்யின்னு என்னை போட்டு வீடியோ போட விட மாட்டா, என்னை டார்ச்சர் பண்ணுவாள். அவளை அனுப்பி விட்டுட்டு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். சரியா? நேற்று எங்கள் அம்மா வீட்டுக்கு முந்தா நாள் போனேன், நேற்று போனேன்னு நினைக்கிறேன், நேற்று போகல, ஆமாம் முந்தா நாள் போனேன். இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி லீவு அங்கே தான் போடுவேன். காலையில் இருந்தால் கிளம்புறதுக்கே பத்து மணி ஆயிடுச்சு. இப்போ கேட்குறா, இன்றைக்கி அங்கே போவியா, இன்றைக்கி அங்கே போய் வாங்கி கொடுப்பியா, இன்றைக்கி ரீல்ஸ் போடுவியா அப்படின்னு கேட்குறா. நான் போடுவேன். உனக்கு பயந்து போய் நான் வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ எனக்கு பயந்து போய் இருக்கணும். சம்பாரித்து சம்பாரித்து நான் உனக்கு தான் தர்றேனே தவிர அவளுக்கு கொடுக்கல. பப்பு கீழே வாம்மா, இங்கிட்டு வாங்க, உள்ளே வாங்க. சரியா? சம்பாரித்து சம்பாரித்து உனக்கு தான் கொடுக்குறேனே தவிர அவளுக்கு கொடுக்கல. வருமானத்தையும் வாங்கிக்கிற, என்னையும் அடிக்கிற, துன்புறுத்துற, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நாங்கள் வாழ்கிறதுக்கு நான் என்ன இழிச்சாவாயனா? நான் கேட்குறேன். ஒன்று, ஒருத்தன் ஒரு வேலைக்கு ஆள் வச்சாலே ஒரு இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவனே வந்து நீங்கள் இதை போய் வாங்கிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு வாங்க, ஏய் மேன் இந்த கணக்கு முடிஞ்சா, ஏய் இந்த கணக்கு முடிஞ்சா, க இந்த செக்ஷனில் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா, அதை முடிச்சிட்டியான்னு சொல்லி ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறவங்களே ஒரு முதலாளி அவ்வளோ வேலை வாங்குறாரு. நான் உனக்கு மாதம் எவ்வளோ ரூபா கொடுக்குறேன், கொடுத்துட்டு என் காசையும் வாங்கி தின்னுட்டு என்னையவே என் ரத்தத்தையே உறிஞ்சி குடிச்சிட்டு என்னையவே அதிகாரமாக வந்து அடக்கி வைக்க நினச்சேன்னா நீ ஒரு பொம்பளையா, நீ ஒரு மனுஷியா, உன் கூட எவனாவது வாழ்வானா? ஏதோ இழிச்சாவாய நான் வந்து உங்கள்கிட்ட சிக்கிட்டேன். இன்னமும் சொல்கிறேன் கேட்டுக்க, இதுக்கு மேலே என்னை நீ துன்புறுத்துறது, இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறது, சு சுமி கூட சேர்ந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு போட்டால் என்னை திட்டுறது, இதெல்லாம் விட்டுரு. உன் கூடயும் தான் ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்டேன், உனக்கு நல்ல கமெண்ட் வ வரலங்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ அடிச்சுக்கிட்டு சாவுற. அங்கே மாத்திரம் நல்ல கமெண்ட்டாக வருது, எதை கேட்டாலும் முத முந்தி எஸ்எஸ்ன்னு போட்டால் சுமி இது சிக்கா சூர்யான்னு வரும், முந்தி எஸ்எஸ்ன்னு போட்டால். இப்போ பார்த்தா பூரா வந்து சிக்கா சுமி சிக்கா சுமி பூரா ஆர்டின் பூரா எங்களுக்கு தான் பறக்குது. அதை பார்த்து உனக்கு பொறாமை. நீ அதே மாதிரி வந்து காட்டு. கேட்டால் சொல்கிற, ஒரு நாள் உன் பொண்டாட்டி வந்து அப்படியே அவளை திட்டு நீல அப்படியே அவளை அதே பாதையில் கொண்டு போய் அவளை வந்து கெட்டவ கேவலமானவனே நீ முத்திரை குத்தி கொண்டு போயிருக்க வேண்டியதானே. இப்போ எதுக்கு நீ அவளை நல்லவன்னு கொண்டு வர்ற? என்னைய பழைய மாதிரி வந்து கெட்டவங்கிற பாதையில் நீ எதுக்கு அப்படியே மாத்துற அப்படின்னு கேட்டால், என் குடும்பம் என்னை தாண்டி எதாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவமானப்படுத்துகிறதோ கேவலப்படுத்துகிறதோ நினச்சா கூட நடத்த விட மாட்டேன். சரியா? அது என் குடும்பம். எப்போனாலும் வந்து நான் என் மே பொண்டாட்டி மேலே எனக்கு கோபம் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே கோபம், ச்சே ஏதோ நம்ம கூட இல்லை, தவறுதல் நடந்து போச்சு, சரி போயிட்டு போகட்டும், இந்த ஒரு தடவை மன்னிப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் ரெண்டு தடவை மன்னிப்பு நான் கொடுத்தாச்சு. இனிமேல் இது தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லியும் சத்தியமும் வாங்கியிருக்கேன் நான். அதையும் தாண்டி ஏதாவது இருந்தால், ஏன்னா உனக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி அவங்களுக்கு வாய்ப்பு, உனக்கு நான் மூணு வாய்ப்பு கொடுத்துட்டேன், இந்த மூணுலேயுமே நீ தோத்துட்ட. ஃபஸ்ட்டு திருச்செந்தூர், அதுக்கப்புறம் என்னைய பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டே நீ ஆடியோ எடுத்தது, அதுக்கப்புறம் சத்யா கூட பேசுனது, மூணு வாய்ப்பு கொடுத்தேன்ல. அதே மாதிரி இப்போ மொதல் ஒரு வாய்ப்பு அந்த ரிஃபான், ரெண்டாவது வாய்ப்பு சஃபி, மூணாவது ஒரு வாய்ப்பு நான் கொடுப்பேன். அந்த மூணாவது வாய்ப்பு, அதாவது ரெண்டு வாய்ப்பு கொடுத்தாச்சு ஏற்கனவே. சரத்து ஃபஸ்ட்டு, சரத்து சஃபி ரிஃபான் முடிஞ்சு போச்சு, மூணே வாய்ப்பு தான். இனிமேல் நாலாவதாக இதே மாதிரி ஏதாவது ஒரு வாய்ஸோ ஒரு அஸ்கி வாய்ஸோ இல்லை வேறு ஏதாவது வாட்ஸ்அப்லையோ உங்கள் மெசேஜோ சென்ட் பண்ணி ஏதாவது ஒரு ஆடியோக்களோ வீடியோக்களோ வந்தால் கண்டிப்பாக சுமி டைவர்ஸ் நோட்டீஸு நான் கொடுத்தே தீருவேன். உன் வீட்டு பக்கமே வரமாட்டேன். உன்னால் என் பேரன், என் மகன், சின்ன மகன் எல்லாத்தையுமே நான் வந்து பகைச்சிக்கிருவேன், தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிடுறேன்னு சொல்லி சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். சரியா? இனி அது தொடராதுன்னு சொல்லி சுமியும் வாக்கு கொடுத்துருக்கு. இனிமேல் நடந்தால் பார்த்துக்கலாம். உனக்கு மூணு வாய்ப்பு கொடுத்த மாதிரி அவங்களுக்கு மூணு வாய்ப்பு முடிஞ்சு போச்சு. இனி ரெண்டு பேரில் யார் ஆடியோ ரிலீஸ் ஆனாலும் அதோட உங்கள் ரெண்டு பேருக்குமே தலைமுழுகு விழா தான். வேறு இனிமேல் அவசர கூட்டம் ஆலோசனை கூட்டம் கிடையாது. அவங்களுக்கு போய் கரிமீன் வாங்கி கொடுக்குறதோ பிள்ளைகளை பார்க்குறதும் கிடையாது. அவன் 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 அவனுக்கு வழியை வகுத்து கொடுத்தாச்சு, அவங்களுக்கெல்லாம் தொழிலை கற்று கொடுத்தாச்சு. நீங்களாக பார்த்து நீங்களாக முன்னேறிக்கங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேலே என்னை ஆள விட்டுருங்கன்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலே என் மேலே நான் பேசுனதெல்லாம் தப்பு தவறு இருந்துச்சுன்னா நீங்களே கமெண்டில் போடுங்க. நான் கரெக்டாக பேசியிருக்கேன் நூற்றுக்கு நூறு. தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, கரெக்டாக இருந்தால் கமெண்டில் அண்ணனை வாழ்த்துங்க, மாப்பா மா மாமனை வாழ்த்துங்க. ஓகேவா? Thank you, bye.